வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் உங்ககிட்ட நல்லா இனிக்க இனிக்க சந்தோஷமா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு, நீங்க போனதுக்கு அப்புறம் உங்களை போக விட்டுட்டு உங்க பின்னால உங்களை பத்தியே தப்பு தப்பா விமர்சனங்கள் வச்சு கண்டபடி பேசக்கூடிய அந்த மனுஷங்களை பாத்தீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அவங்க உங்களை பத்தி தப்பா தான் பேசுறாங்க, புறம் பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய உறவுகளை அப்படியே தகர்த்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒருவேளை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கட் பண்ணவே முடியாது, அவங்க என்னோட நெருங்கின சொந்தம், என்னதான் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு வருத்தமா இருக்குன்னா கவலைப்படாதீங்க. அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையை அப்படியே குறைச்சிக்கோங்க. நீங்க அவங்க கிட்ட பேச்சு குடுக்க குடுக்க தான் உங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதனால அவங்க கிட்ட அப்படியே பேச்சை கட் பண்ணிட்டு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மீறி மீறி அவங்க கிட்ட நீங்க பேசணும் பழகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி உறவுகள் கூட நட்பு கொள்றது அப்படிங்கிறது கறந்த பால் இருக்கு பாத்தீங்களா, பசும்பால், அந்த பசும்பால்ல விஷத்தை கலந்து குடிக்கிறதுக்கு சமம். அது கடுமையான விஷத்தை கலந்து குடிக்கிறதுக்கு சமம். அந்த விஷம் எப்படி நம்மளுடைய உயிரை கொல்லுமோ அதே மாதிரி இந்த மாதிரியான மனுஷங்க கூட பழகிறது உங்க மனசையும் சரி உங்க வாழ்க்கையவே அப்படியே கெடுத்துரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரியான உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. பாசம் வையுங்க, தப்பே கிடையாதுங்க. ஆனா பைத்தியம் ஆயிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்கன்னா, ஏன்னா இந்த உலகத்துல முடிவே இல்லாத வாழ்க்கையும் கிடையாது, பிரிவே இல்லாத உறவுகளும் கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துதான் தீரும். சோ நீங்க பைத்தியமாகிற அளவுக்கு பாசத்தை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரிவை உங்களால ஏத்துக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால எல்லாரு மேலையுமே சொல்றேன், அளவோட பாசம் வைங்க, அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. இங்க பாசம் எது வேஷம் எதுன்னு தெரியாமலே நாம மத்தவங்க மேல காட்டக்கூடிய அந்த பாசம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஒரு நிறைய நேரத்துல நம்மளையே அப்படியே சுட்டு பொசுக்கிடும். சோ அவங்க உண்மையாவே நம்ம மேல பாசம் வச்சிருக்காங்களான்னு தெரியாமலே பைத்தியம் மாதிரி நாம அவங்க மேல ரொம்ப பாசமா இருப்போம். சோ அந்த பாசத்தினாலேயே நிறைய பேரோட வாழ்க்கையில ஏமாந்து போய் நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் இருக்கும். சோ எல்லாத்து மேலையுமே அளவோட பாசம் வையுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்க கிட்ட காட்டுனீங்கன்னா மட்டும் போதுங்க. அதை விட்டுட்டு நீங்க எல்லாருக்கிட்டையும் காட்டிக்கிட்டே இருந்து உங்களுடைய மதிப்பை நீங்க இழந்துராதீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே அப்படியே ரொம்ப அன்பா அக்கறையா இருக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா எல்லாருமே உங்களை அப்படியே ரொம்ப பாசமா அன்பா இருக்கிறீங்கலாம் நினைக்க மாட்டாங்க. ரொம்ப ஓவரா பண்றாங்க, ரொம்ப ஓவரா ஆக்டிங் பண்றாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர உண்மையான பாசம் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால உங்க மேல யாரு உண்மையான பாசம் வச்சிருக்காங்களோ அவங்க மேல நீங்க பாசமா இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மீறி மீறி நீங்க எல்லார்கிட்டயும் போய் நான் பாசம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட மதிப்பை நீங்களே இழந்துருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில வெறுக்கிற அளவுக்கு ஏமாற்றமும் வலியும் கிடைக்கிறது காதல் தோல்வினால மட்டும்தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நிறைய பேரு பாசத்தோட பழகுறேன் அப்படிங்கிற பேர்ல நம்ம கிட்ட பாசமா பேசிட்டு போயிடுவாங்க பாத்தீங்களா? ஒரு சில சூழ்நிலையில வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க பாத்தீங்களா? அந்த வலி கூட நம்மளால ஏத்துக்கவே முடியாதுங்க. காதல் தோல்வி மட்டும்தான் உயிரை புளியிற அளவுக்கு இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு உறவு நம்ம மேல பாசத்தை காமிச்சிட்டு திடீர்னு நம்மளை விட்டுட்டு போனா கூட அந்த வலியை நம்மளால தாங்கிக்கவே முடியாது. இங்க வாழ்க்கையில ஒரு அளவுக்கு விட்டு கொடுங்க. சோ விட்டு கொடுக்கறதையே வாழ்க்கையாக்கி அதையே வாடிக்கையா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்களால நிம்மதியா வாழ முடியாது. உங்க வாழ்க்கையை நீங்களே வெறுத்து போயிடுவீங்க. அதனால விட்டு கொடுங்க, தப்பு கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான். அளவுக்கு மீறி போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க புடிச்சு இழுக்கிறீங்கன்னா ஒரு அளவுக்கு இழுத்தாதான் அது கரெக்டா இருக்கும். அளவுக்கு மீறி இழுத்தீங்கன்னா பிஞ்சிட்டு வந்துடும். அதே மாதிரிதான் உங்களோட வாழ்க்கையிலையும் அளவா விட்டு கொடுங்க, அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. வாழ்க்கையில அடுத்தவங்க ஏற்படுத்தின அந்த காயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அத மனசுல சுமந்துகிட்டு எப்பயுமே திரியாதீங்க. ஏன்னா எது முக்கியம், எது தேவை, எது தேவையில்லை அப்படின்னு தயவு செஞ்சு பகுத்து பார்க்கறதுக்கு தெரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத அழுக்குகள், கஷ்டங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு மைண்ட்ல குழப்பிக்கிட்டு இருக்கிற அந்த நாளையும் நீங்க நிம்மதி இல்லாத ஆக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இந்த மாதிரி நீங்க போட்டு உங்க மைண்ட்ல குழப்பிக்கிறதுனால நீங்களும் நிம்மதியா இருக்க மாட்டீங்க. உங்களை சுத்தி இருக்கிற உங்களுடைய உண்மையான அந்த பாசம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நிம்மதியாவே இருக்க முடியவே முடியாதுங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பத்துல நிம்மதி இல்லாத இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கவங்க நிம்மதியா எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. சோ உங்களுக்காக இல்லைனாலும் உங்களுடைய அன்பானவர்களுக்காக தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இது தேவை அப்படின்னா அதை மனசுல வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயத்த தூக்கி போட கத்துக்கோங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அது வந்து நமக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறுக்கிறவங்கள தேடாதீங்க, விரும்பினவங்கள வெறுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு சிம்பிள் விஷயம் தான். மிகப்பெரிய பாடம் தான். ஆனா இந்த சின்ன ஒரு விஷயத்த பெரிய பாடமா நம்மளுக்கு கத்துக் கொடுக்கறது தான் இந்த வாழ்க்கை. ஸோ புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே நம்மளை வெறுக்கிறவங்கள போய் தேடி தேடி போகாதீங்க, நம்மளை விரும்புறவங்கள வெறுக்கணும்னு நினைக்காதீங்க. ரெண்டுமே உங்க வாழ்க்கையில கடைசியில இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க என்னதான் தேடி பிடிச்சாலும் உண்மையான அன்பு இருக்கிறவங்கள தேடி பிடிக்க முடியாது. பொய்யா உங்க மேல பாசம் காமிக்கிற மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, வெறுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கடைசி வரைக்கும் நீங்க போய் தொங்கிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தாலும் உண்மையான அன்பு அந்த இடத்துல கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு தன்மானமும் திமிரும் இருந்தே ஆகணுங்க. அந்த திமிரை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க கூடாத, விட்டு கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற அந்த பக்குவம் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தாதான் வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஏறி மிதிச்சுட்டு டாட்டா வச்சுட்டு தலையில மிளகா அரைச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்னைக்குமே உங்களோட திமிரை விட்டு கொடுக்காதீங்க. நான் திமிர் அப்படின்னு சொல்றது திமிரா அடுத்தவங்க கிட்ட பேசுறது அதெல்லாம் கிடையாதுங்க. உடனே நான் வந்து திமிர் பிடிச்சவன் காமிக்கணும் அப்படின்லாம் நீங்க நடந்துக்காதீங்க. உங்களுடைய திமிர் அப்படிங்கிறது உங்களுடைய நேர்மை, உங்களுடைய உழைப்பு, அதுக்கு நீங்க நடந்துக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, நான் நேர்மையா இருக்கிறேன், யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் திமிர். ஸோ மத்தபடி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காத நாம வந்து அப்படியே திமிரு பிடிச்ச மாதிரி உட்கார்றது அதெல்லாம் நான் வந்து அந்த திமிரை நான் சொல்ல கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. இங்க முகமோ முகமூடியான்னு தெரியாமலே நிறைய பேரோட நம்ம பழகிக்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய வாழ்க்கையில. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. உண்மையா இருக்கணும், இல்ல அதாவது உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க முன்னால போயிட்டு நீங்க உண்மையா தான் இருக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. ஒரு சில இடங்கள்ல நீங்க ஊமையா இருந்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கும் யார் முன்னாலையும் அவமானப்படாம இருக்கிறதுக்கும் நீங்க உண்மையா தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு சில இடங்கள்ல தேவையில்லாத வார்த்தைகளை பேசாம ஊமையா இருந்தாலே அந்த இடத்துல நீங்க உங்களுடைய மானத்தை காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அனுபவபூர்வமா சொல்றேன். தேவையில்லாத லொடலொடலொடன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்காது. ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவைக்காக மட்டும் வாய் பேசுங்க. நிறைய இடங்கள்ல கேளுங்க, யார் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை பேச மாட்டீங்க. இத பேசலாம், இத பேசக்கூடாது அப்படின்னு ஃபில்டர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி ஃபில்டர் பண்ணி தேவையான வார்த்தைகளை மட்டும் பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. அப்படியே வந்தாலும் ரொம்ப ஈஸியா அதை நீங்க ஹேண்டில் பண்ணிடலாம். முக்கால்வாசி பிரச்சனைகள் நமக்கு வர்றது நம்மளால வாயினால தாங்க. முடிஞ்ச வரைக்கும் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படுத்துங்க. சரியான வார்த்தைகளை மட்டும் பேசுங்க. உங்களுடைய விருப்பங்களுக்கு மதிப்பில்லாத ஒரு இடத்துல வீண் விவாதம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறத விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துருங்க. அவங்களே உங்களுடைய விருப்பத்துக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாம ஏன் நீங்க அங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ண யோசிச்சு பாருங்க. சோ அந்த மாதிரி இடங்கள்ல தயவு செஞ்சு போய் பேசிக்கிட்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அந்த பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களாம். 9 வருஷங்களுக்கு முன்னாலேயே நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஊரு, பக்கத்து தெருவுல தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்க்கா. என்னுடைய அப்பா அம்மா வந்து அவங்கள எதிர்த்துக்கிட்டு நான் வந்துட்டேன். இப்ப ரீசெண்டா என்னுடைய பாட்டி இறந்து போயிட்டாங்க. அவங்கள பாக்குறதுக்கு கூட என்னை விடல. இப்ப வரைக்கும் யாரும் என்கிட்ட பேசுறதே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பண்ணனது தப்பு தான். பெத்தவங்க பேச்சை கேட்காம லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தது என்னோட தப்பு தான். ஆனா அவங்க என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்காகவும் உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்காகவும் தான் இந்த பதில் நான் சொல்றேன். முதல்ல பெத்தவங்க பேச்சை கேட்காம நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனது தப்பு தான். ஸோ உங்களுடைய காதல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பை மீறி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஓகே. ஸோ தப்பு முதல்ல ஒரு விஷயம் உங்க மேல இருக்கு. அதை தாண்டி நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்க பெத்தவங்க உங்ககிட்ட வந்து பேசுற அளவுக்கு நீங்க என்ன இது வரைக்கும் பண்ணிருக்கீங்க யோசிச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஓகே, குழந்தை பெத்து வாழ்ந்தா போதுமா? ஊர் பாக்குற மாதிரி இந்த உலகமே திரும்பி பாக்குற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? சாதாரணமா இருந்திருந்தா நான் இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். என்னுடைய அப்பா அம்மா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படுறீங்கல்ல. சோ நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களுடைய பெத்தவங்க உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை, ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க. ஊரே உங்களை மெச்சுற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிச்சு காமிங்க. சோ உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு தனி திறமை இருக்கும். அந்த திறமையில நீங்க வந்து கண்டிப்பா சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க.
உங்களுடைய பெத்தவங்கள உங்ககிட்ட வந்து பேச வைக்கக்கூடிய, இல்ல நீங்க போய் பேசுனா அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய அந்த நேரம் எப்ப வரும் அப்படின்னா, ஓகே என் புள்ள தப்பு பண்ணல அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்க அப்பா அம்மாவுக்கு வந்துச்சுன்னா தான் அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அந்த நம்பிக்கை வர அளவுக்கு நீங்க வாழ்ந்து காமிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய கணவனும் நீங்களும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சண்டை போட்டு தயவு செஞ்சு பிரிஞ்சிடாதீங்க. ஏன்னா ஊரையே எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போய் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிறது நீங்க தனியா வந்து வாழ்ந்து காமிக்கிறது கிடையாது. ஒற்றுமையா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல பெருசா சாதிச்சு காமிங்க. ஏதாவது ஒரு வேலை, கவர்மெண்ட் வேலை, இப்ப எவ்வளவோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் இருக்கு, எழுதி நீங்க பாஸ் பண்ணுங்க. இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க, சாதிச்சு காட்டுங்க. கண்டிப்பா உங்களுடைய பெத்தவங்க உங்ககிட்ட வந்து சத்தியமா பேசுவாங்க அப்படின்னு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இது உண்மை அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.